பரங்கிமலையிலிருந்து பூவிருந்தவல்லிக்கு போகும் சாலையில் இருக்கும் தமது தோட்டத்தில் எங்களை இன்முகத்தோடு கைகூப்பி வரவேற்றார் திரு எம்ஜிஆர் அவர்கள். படப்பிடிப்பு முடிந்து களைப்பு தீர குளித்துவிட்டு ஜில்லென்று காட்சி தந்த அவரை பார்த்ததும் மனதிற்கு குளிர்ச்சியாக இருந்தது. எம்ஜிஆர் தோட்டம் என்று புகழப்பட்ட அந்த இடத்தை காண வேண்டும் என்ற ஆவலில் தோட்டத்தை சுற்றி பார்க்கலாமா என்று கேட்டேன். தோட்டத்தில் என்ன இருக்கு? ரொம்ப சாதாரணமா ஏதோ என்று அடக்கத்துடன் கூறினார் அவர். ஒரு கரடி இருக்கிறதாமே. இருந்தது. பாவம், அது 10 நாட்களுக்கு முன்ன இறந்து விட்டது. அது ரொம்ப பொல்லாத குட்டி, அடங்கவே இல்லை. மூக்கு குத்தி வளைய மாட்டி கயிறு கட்டினாதான் வழிக்கு வரும்னு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சேன். அங்கே துளை போட்டதும் ரத்தம் கொட்டி செத்துடுச்சு. மிருக காட்சி சாலைக்கு கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன செய்யறது? இதோ பார்த்தீங்களா மான்குட்டிங்க, அறந்தாங்கி தோழர்கள் அன்புடன் கொடுத்தாங்க என்று அருகில் இருந்த மான்களை சுட்டி காட்டினார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த குட்டிகளும் ஒரு துள்ளு துள்ளி எழுந்து கண்களை உருட்டி பார்த்தன. 7.5 ஏக்கர் பரப்புள்ள அந்த தோட்டத்தில் வாழை மரங்களையும் மா மரங்களையும் தவிர காய்கறிகளும் பயிரிடப்படுகின்றன. நெல் விளைச்சலும் உண்டு. மத்தியில் ஒரு நீச்சல் குளம் இருக்கிறது. படம் போட்டு பார்க்க ஒரு சிறு தியேட்டரும் இருக்கிறது. தேக பயிற்சி செய்வதற்காக ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த தோட்டத்தினுள் இருக்கும் அழகான பங்களாவுக்கு தாயின் நினைவாக அன்னை நிலையம் என்று பெயரிட்டிருக்கிறார் எம்ஜிஆர். அதற்கு கிழக்கே ஒரு மண்டபம் தென்பட்டது. அது என்ன மண்டபம் என்று கேட்டேன் நான். அதுதான் கோயில். என்ன கோயிலா? ஆமாம், என் தாயாருடைய கோயில். அங்கே என் அன்னையின் படம் இருக்கிறது. அவர்தான் நான் வணங்கும் கடவுள் என்றார். சினிமாவில் கோயில் காட்சிகளில் தோன்றி நடிப்பதில்லை என்ற கொள்கையை ஏன் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பெற்ற அன்னைக்கு கோயில் கட்டி கும்பிடும் எம்ஜிஆரிடம் கேட்டேன். அப்படி ஒரு கொள்கையே எனக்கு கிடையாது. எதனால் இப்படி கேட்கிறீர்கள் என்று சிரித்து கொண்டே கேட்டார் எம்ஜிஆர். காஞ்சி தலைவனில் நீங்கள் கோவிலுக்கு நுழைவது போலவும் வெளியே வருவது போலவும் ஒரு காட்சி வருகிறதே, அது ஏன் என்று கேட்டேன். அந்த காட்சியை முதலில் நினைத்தபடி எடுக்க முடியாமல் போனதுதான் அதற்கு காரணம். என்னை பற்றி ஒரு தவறான எண்ணம் பரவி இருக்கிறது. நானோ கழகமோ கோயிலுக்கு போகக்கூடாது என்றோ கடவுள் இல்லை என்றோ பிரச்சாரம் செய்ததில்லை. கடவுள் பெயரால் நாட்டில் மூட நம்பிக்கைகள் பெருகுவதையும் சோம்பேறித்தனம் வளர்வதையும் தான் எதிர்த்து வந்திருக்கிறோம். ஜெனோவா படத்தில் நான் நடிக்கவில்லையா? இப்போது பரமபிதாவில் நடிக்கிறேனே, அதுவும் மத சம்பந்தமான கதைதானே. பெரிய இடத்து பெண்ணில் எல்லோரையும் நான் கோயிலுக்கு அழைத்து செல்வது போல் ஒரு காட்சி வருகிறதே. சினிமா இருக்கட்டும், சமீபத்தில் மருதமலை கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வைத்தேனே, அதற்கு என்ன சொல்கிறீர்கள் என்று எம்ஜிஆர் கேட்டார். பேசிக்கொண்டே மேற்கு புறம் இருந்த ஒரு சிறு வீட்டினுள் நுழைந்தோம். அது ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி இருந்தது. அதை முழுவதும் சாம்பிராணி புகைப்படலம் சூழ்ந்திருந்தது. இந்த இடத்தை ஒரு கலைக்கூடமாக்க திட்டமிட்டிருக்கிறேன். இன்னும் படங்கள் எல்லாம் வரவில்லை என்று எம்ஜிஆர் சொன்னதும் அந்த அறையில் ஒரு வௌவால் பறந்து வந்து எங்களை வட்டமிட்டது. சாம்பிராணி மணமும் வௌவால் ஓட்டமும் சேர்ந்து அவ்விடம் ஒரு கலைக்கோயிலாகவே காட்சியளித்தது.
நாங்கள் அமர்ந்தோம். சிற்றுண்டி வந்தது. ஐஸ்கிரீமும் காஃபியும் வந்தன. அவற்றை கொண்டு வந்த தோழரை பார்த்து எம்ஜிஆர், இவங்க வந்த டாக்ஸி வெளியே நிற்குதே, அந்த டிரைவருக்கு பலகாரம் கொடுத்தீங்களா என்று குரலை சற்று தாழ்த்தி கேட்டார். ஓ, கொடுத்து விட்டனே என்றார் அனுபவமிக்க அந்த தோழர். சிற்றுண்டிக்கு பிறகு வருகிறீர்களா, என் பாதாள அறையை காட்டுகிறேன் என்று அழைத்தார் எம்ஜிஆர். எனக்கு தூக்குவாரி போட்டது. ரகசிய அறையை காட்டுகிறேன் வாருங்கள் என்று அழைக்கும் துணிச்சல் உங்களுக்கு தான் வரும் என்று நான் சொன்னதும், வந்து பாருங்கள், மறைப்பதற்கு ஒன்றுமில்லை என்றார் அவர் புன்முறுவலுடன். அவரை பின் தொடர்ந்தோம். அடுத்த அறைக்குள் சென்று தரையில் இருந்த ஒரு கதவை திறந்தார். அவர் பின்னாலேயே வாருங்கள் என்று சொல்லியபடியே கீழே இறங்கினார். சினிமாவில் கிளைமேக்ஸின் சண்டை நடப்பதற்காக ஒரு படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி போவார்களே, அதே மாதிரி சென்றோம். கீழே இருந்த அறையில் எம்ஜிஆர் மறைத்து வைத்திருந்த செல்வங்களைக் கண்டு மலைத்து போனோம். அழகான அந்த அறையின் சுவரை மகான்களின் படங்கள் அலங்கரித்திருந்தன. காந்திஜி, நேருஜி, தாகூர், விவேகானந்தர், இயேசுநாதர், புத்தர், ராமலிங்க சுவாமிகள், சாரதாமணி என்று அன்பு செல்வங்கள் வரிசையாக அங்கு கொலுவேற்றியிருந்த காட்சி உள்ளத்தை கொள்ளை கொண்டு எங்களை ஆனந்த பரவசத்தில் ஆழ்த்தியது. மானசீகமாக அத்தனை பேருக்கும் அஞ்சலி செலுத்திவிட்டு இத்தனை ஆழமான பக்தியும் பண்பும் குடிகொண்டிருக்கும் மக்கள் திலகத்தை மனமாற வாழ்த்தினோம். பிறகு கீழே கட்டி வைத்திருக்கும் புத்தகங்களை எல்லாம் என்ன என்று கேட்டேன். அத்தனை நூல்களும் இம்மகான்களை பற்றிய கருத்தோவியங்கள், அவர் சிந்தனையில் பிறந்த அறிவுரைகளும் இருக்கின்றன என்று சொன்னார். அருகில் இருந்த வித்வான் வே. லட்சுமணன், இந்த இடத்தை ஒரு சிறந்த நூல் நிலையமாக்க வேண்டும் என்பது என் ஆசை. இங்கு சற்று உரக்க பேசினாலும் எதிரொலி எழும்பும். ஆகவே இங்கு வருபவர்கள் பேசாமல் அமைதியாக அறிவு செல்வங்களில் மனதை பறிகொடுக்க வேண்டும் என்றே இப்படி ஒரு அறை கட்டச் சொன்னேன். புற வாழ்க்கையிலிருந்து நிம்மதி பெறுவதற்காக எனக்கு மட்டுமின்றி என் அருமை தோழர்களுக்கு பயனளிக்கும் வகையில் இந்நூல் நிலையத்தை அமைத்திருக்கிறேன். என் காலத்திற்கு பிறகு இதுவும் மேலேயுள்ள கலைக்கோயிலும் பொது சொத்தாக ஆவதற்கு ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறேன் என்று புன்முறுவலுக்கிடையே தன்னடக்கத்துடன் கூறினார் எம்ஜிஆர். அறிவும் ஆன்மீகமும் இணைந்து புனிதமாக்கப்பட்ட அந்த இடத்தை விட்டு பிரிய மனமில்லாமல் மேலே ஏறி வந்தோம். பிறகு எல்லோரும் அமர்ந்து பல விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். எம்ஜிஆரின் லாயிட்ஸ் ரோடு வீட்டின் வாசலிலும் தோட்டத்தின் வாசலிலும் எப்போதும் ஒரு சிறு கூட்டம் நின்று கொண்டிருப்பதை அநேகர் கவனித்திருப்பார்கள். அவர்களில் பெரும்பாலோர் இளைஞர்களாக இருப்பார்கள். அதை பற்றி தான் முதலில் பேச்சு ஆரம்பமாயிற்று. அவர்களை எல்லாம் உங்களால் சந்திக்க முடிகிறதா? அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய முடிகிறதா என்று கேட்டோம். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள், கலைப்பணியும் பொதுப்பணியும் எனக்கு இரண்டு கண்கள் போன்றவை. என்னிடம் பெரும் நம்பிக்கை வைத்து உதவி நாடி தினம் அநேகர் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லோரையும் நான் நேரில் பார்ப்பது என்பது முடியாத காரியம். ஆகவே என் அலுவலகத்தைச் சேர்ந்தவர்கள் அத்துறையை கவனித்துக் கொள்கிறார்கள். சிலர் படிப்புக்கு பணம் கேட்டு வருகிறார்கள். உடல் உறுப்புகளை இழந்த சிலர் உழைத்து பிழைக்க முடியாமல் உதவி கேட்டு வருகிறார்கள். சிலரோ தொழில் நடத்துவதற்கான முதலீடு கொடுத்து உதவும்படி கேட்கிறார்கள். என்னால் முடிந்த வரையில் உதவி செய்கிறேன். ஒரு தனிப்பட்ட மனிதன் எல்லோரையும் திருப்தி செய்வது என்பது முடியாத காரியம் அல்லவா? ஆகவே ஓரிருவர் ஏமாற்றமடைந்து போக நேரிடுகிறது. அதுவும் தவிர தகுதியற்றவர்களும் ஏமாற்றும் எண்ணத்துடன் வருபவர்களும் சில சமயம் உதவி பெற்று சென்று விடுவதால் உண்மையாக கஷ்டப்படுகிறவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதை நினைக்கும் போதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்றார் எம்ஜிஆர் அவர்கள். சினிமா துறையில் புது புது நடிகர்களும் நடிகைகளும் தோன்ற வேண்டும் என்று சொல்கிறார்களே, அதற்கு நீங்கள் கூறும் வழி என்ன என்று கேள்வி எழுப்பினேன். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள், நான் வெகு நாட்களாகவே இந்த பிரச்சனை பற்றி தீவிரமாக சிந்தித்து வருகிறேன். 1948ஆம் ஆண்டு கோயம்புத்தூரில் ஜூபிட்டர் சோமு அவர்களிடம் இதை பற்றி விவாதித்திருக்கிறேன். நாடக கம்பெனிகள் நடத்தி அதில் சிறப்பாக நடிப்பவர்களுக்கு சினிமாவில் சான்ஸ் கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி சினிமாவில் நடிப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவ்வப்போது நாடகங்களில் பங்கு கொள்ளவும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் ஒரு யோசனை உருவாக்கியது. அதை எல்லோரும் வரவேற்கிறார்கள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அது யோசனை அளவிலேயே நின்றுவிட்டது. பிறகு சில வருடங்களுக்கு முன் நடிகர் சங்கத்தில் இந்த பிரச்சனையை கொண்டு வந்து விவாதித்தோம். நடிகர் சங்கத்தின் சார்பில் சிறந்த எழுத்தாளர்களை கொண்டு நாடகங்கள் எழுதச் சொல்லி அதில் சிறந்தவற்றை தேர்ந்தெடுத்து அமைச்சர் நடிகர்களை கொண்டு அவற்றை நடிக்க வேண்டும். பட முதலாளிகள் சிலர் நீதிபதிகளாக அமர்ந்து திறமை மிக்க நடிகர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்களுக்கு தங்கள் படங்களில் நடிக்க வாய்ப்பு தர வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றினோம். ஏனோ தெரியவில்லை, அது தீர்மானமாகவே இருந்துவிட்டது. நாடகங்களும் வரவில்லை, நடிப்பதற்கு கலைஞர்களும் முன்வரவில்லை. அதற்கு பிறகு நான் பிலிம் வர்த்தக சபையில் மற்றொரு யோசனையை வெளியிட்டேன். அதாவது, முன்னணியில் உள்ள ஒரு நடிகர் ஒரே சமயத்தில் 6 படங்களில்தான் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்படலாம். அவரை எந்த பட தயாரிப்பாளரும் 7வது படத்தில் ஒப்பந்தம் செய்யக்கூடாது. அதாவது ஒரு நடிகர் ஒரே சமயத்தில் நடிக்கும் படங்களுக்கு உச்ச வரம்பு இருக்க வேண்டும் என்று கூறினேன். இதன்படி புது நடிகர்களை புகுத்துவது எளிதாகும் என்று கருதினேன். ஆனால் இந்த ஏற்பாடும் ஏனோ நடைமுறைக்கு வராமலே போய்விட்டது என்றார் எம்ஜிஆர் அவர்கள். பிரபல நடிகர்களின் பெயரில் கலைமன்றங்கள் தோன்றுவதால் வீண் சச்சரவுகள் வளரும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா என்று கேட்டேன். நான் அப்படி நினைக்கவில்லை. கலைமன்றங்கள் அமைப்பது ரசிகர்களை பொறுத்த விஷயம். என் பெயருள்ள மன்றங்களில் கழக தோழர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள் என்று நினைப்பது தவறு. மற்ற கட்சி தோழர்களும் கூட இருக்கிறார்கள். அரசியல் நோக்கமே இல்லாமல் கலைக்காகவே அதில் அநேகர் இருக்கின்றனர். இந்த மன்றங்களை நான் பணம் கொடுத்து நடத்துவதாக சிலர் சொல்வதை நான் மறுக்கிறேன் என்று பதிலளித்தார் எம்ஜிஆர் அவர்கள். சினிமா போஸ்டர்களையும் பேனர்களையும் கிழித்து அவற்றின் மீது சேற்றை வாரி அடித்தும் ஆபாசப்படுத்துவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள், சாதாரணமாக என் படங்களும் சிவாஜி கணேசனின் படங்களும் தான் இம்மாதிரி அவதிக்கு ஆளாகின்றன.
நானோ சிவாஜியோ ஆட்களை தூண்டிவிட்டு இப்படி செய்வதாக அநேகர் நினைக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டை நான் ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. ஆர்வமிக்க எங்களுடைய ரசிகர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பதையும் நான் நம்பவில்லை. போஸ்டரை கிழிப்பது, நாசப்படுத்துவது போன்ற காரியங்களில் சாதாரணமாக பொழுது போகாதவர்கள்தான் ஈடுபடுவது வழக்கம் என்று சொல்லிவிட்டு விளம்பர பேனர்களை கிழிப்பதை பற்றி அவர் ஒரு சுவையான நிகழ்ச்சியை கூறினார். அடையார் நெப்டியூன் ஸ்டுடியோ அருகில் பணக்கார குடும்பத்தின் பேனர் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. தினந்தோறும் அதில் சிறு சிறு பொத்தல்கள் தெரிய ஆரம்பித்தன. இதை பற்றி எல்லோரும் எம்ஜிஆரிடம் புகார் செய்யவே அவர் அதை பற்றி கவனிப்பதாக கூறினார். 2 நாட்கள் மறைவில் இருந்து பார்த்ததில் ஒரு திசையிலிருந்து சிறு கற்கள் வருவதை பார்த்தார் அவர். பிறகு இரு நண்பர்களுடன் கற்கள் வந்த திசையை நோக்கி சென்றார். எதிரில் இருந்த வாராவதிக்கு கீழே விளையாடி கொண்டிருந்த மாடு மேய்க்கும் சிறுவர்கள்தான் கற்களை வீசி எறிகிறார்கள் என்பது தெரிய வந்தது. அவர்களிடம் சென்று விசாரித்த போது உண்மை விளங்கியது. பேனர் துணி சட்டங்களில் இழுத்து கட்டப்பட்டிருப்பதால் அதன் மீது சிறு கற்கள் படும்போது டங் டங் என்று ஒரு சத்தம் கேட்கும் அல்லவா, அது காதுக்கு இனிமையாக இருக்கிறது என்பதற்காகவே அவர்கள் அம்மாதிரியான விளையாட்டில் ஈடுபட்டார்கள் என்பதை அறிந்து பையன்களை மிரட்டிவிட்டு திரும்பிவிட்டார்கள். எம்ஜிஆர் காஃபி அருந்துவதில்லை, வெற்றிலை சுவைப்பதில்லை, புகைப்பிடிப்பதில்லை. ஆகவே அவருடைய நண்பர்களில் சிலர் தம் எதிரில் புகைப்பிடிக்க தயங்குவதாக கூறினார் அவர். இவரிடம் பெருமதிப்பு கொண்ட ஒரு மதுரை நண்பர் எம்ஜிஆரின் உருவத்தை போஸ்டரில் கண்டால் கூட சிகரெட்டை மறைத்து கொண்டு விடுவாராம். சற்று தொலைவு சென்ற பிறகுதான் மீண்டும் புகைப்பாராம். சில வருடங்கள் நடிகராக இருந்துவிட்ட அனுபவத்தை கொண்டே படத்தின் டைரக்டராகி விடலாம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா என்று கேட்டோம். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள், என்னை மனதில் வைத்துக்கொண்டே இந்த கேள்வியை கேட்பதாக தோன்றுகிறது. நான் டைரக்டர் ராஜா சந்திரசேகரின் மாணாக்கன். அவரிடம் டைரக்ஷனின் நுணுக்கங்களை நிறைய பயின்றிருக்கிறேன். டைரக்ஷன் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கதையை பற்றியும் கதாபாத்திரங்களை பற்றியும் ஒரு கதாசிரியனுக்கு தெரிந்ததற்கு மேல் அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். தன் மனதில் உருவாகும் கற்பனை காட்சியை எந்த அளவுக்கு கேமரா படம் பிடிக்கும் என்று தெரிய வேண்டும். தாம் எதிர்பார்க்கும் உணர்ச்சியை எந்த அளவுக்கு நடிகர் பிரதிபலிக்க முடியும் என்பதும் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு காட்சியை படமாக்கும்போது அந்த காட்சி படத்தை முழுமையாக பார்க்கும்போது எவ்வாறு இருக்கும் என்று முன்கூட்டியே தீர்மானிக்கும் திறமையும் இருக்க வேண்டும். கதாபாத்திரங்களின் தன்மையும் கதையின் ஓட்டமும் பாதிக்கப்படாமல் படத்தை எடுத்து முடிக்க வேண்டும். இதில் முன்னணி நடிகர்களின் ஒத்துழைப்பு மிக மிக தேவை. அவர்கள் தங்களை பற்றியே நினைத்து கொண்டிருக்காமல் படம் வெற்றிகரமாக ஓடுவதற்காக பிறருடன் ஒத்துழைக்க வேண்டும். படம் நன்றாக ஓடினால்தான் எல்லோருக்கும் நல்லது என்று சொன்னார் எம்ஜிஆர் அவர்கள். நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்தீர்களே, முதலில் இரண்டுக்கும் இடையே நீங்கள் கண்ட வேற்றுமை என்ன என்று கேட்கப்பட்டது. நிறைய இருக்கிறது. ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன்.
நான் நாடகங்களில், அதுவும் முக்கியமாக என் தங்கை நாடகத்தில் நன்றாக அழுவேன். வேண்டும்போது உணர்ச்சி வசப்பட்டு துயரத்தை வரவழைத்துக் கொள்வேன். அது ரொம்பவும் இயற்கையாக இருக்கும். சினிமாவிலும் அம்மாதிரியே இயற்கையாக அழ வேண்டும் என்ற ஆசை எனக்கு. ஆகவே கிளிசரின் போட்டுக்கொள்ள மாட்டேன் என்று முதலில் பிடிவாதமாக இருந்தேன். அதேபோல் படப்பிடிப்பின் போது இயற்கையாகவே அழுதேன். அந்த காட்சியை திரையில் பார்க்கும்போது நான் அழுத மாதிரியே தெரியவில்லை. ஏனெனில் இயற்கையாக அழுததால் அந்த விளக்கு சூட்டில் கண்ணீர் கன்னத்துக்கு வரும் முன்பே காய்ந்து விட்டது. பிறகுதான் சினிமா வேறு நாடகம் வேறு என்று புரிந்து கொண்டேன். நானும் பிறரை போல் கிளிசரின் போட்டுக்கொள்ள ஆரம்பித்தேன் என்று பதிலளித்தார். கல்கியின் நாவலான பொன்னியின் செல்வனை படமாக்கப் போவதாக அறிவித்தீர்களே, அது எந்த நிலையில் இருக்கிறது என்று கேட்டோம். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள், படப்பிடிப்பு ஆரம்பமாவதற்கான வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டு இருக்கின்றன. அதை கலரில் எடுக்கப் போகிறேன். ஆங்கிலத்திலும் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆங்கில வசனங்களை அண்ணாவை எழுதும்படி கேட்கப் போகிறேன் என்று பதிலளித்தார். உங்களுக்கு வெளிநாடுகளுக்கு போக வேண்டும் என்ற விருப்பம் இல்லையா என்று கேட்டோம். நிறைய இருக்கிறது. நாடக கம்பெனியுடன் ஒருமுறை பர்மாவுக்கு சென்றிருக்கிறேன். வேறு எங்கும் போனது கிடையாது. இலங்கையிலிருந்து ஒரு முறை அழைப்பு வந்தது. விசாவும் கிடைத்தது. ஆனால் நமது சர்க்கார் என்ன காரணத்தாலோ பாஸ்போர்ட் கொடுக்க மறுத்தது. இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் மலேசியாவில் ஒரு கலை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்படி ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. மறுபடியும் சர்க்காரை அனுமதி கேட்கப் போகிறேன். பாஸ்போர்ட் கிடைத்தால் போய் வருவேன் என்றார். நாங்களும் போய் வருகிறோம் என்று அவரிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டோம். சினிமாவில் குத்துச்சண்டையும் கத்தி சண்டையும் போடும் புரட்சி நடிகர் நேரில் பார்க்க இத்தனை சாதுவாக இருக்கிறாரே என்று வியந்து கொண்டே வீடு திரும்பினோம்.